வணக்கம் நண்பர்களே நம் வாழ்வில் துன்பம் ஏற்படும் காலங்களில் இயேசு கிறிஸ்துவை நாடி செல்வோம் அப்படி செல்லும் நமக்கு கூடுதல் பலனாக நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நன்மைகளை பெற்றுத் தருபவராய் திகழ்கிறார் புனித அந்தோனியார் வாழ்வினை துன்பங்கள் வருகையிலே வந்தோமும் திருவடியே அப்படிப்பட்ட அந்தோனியாருக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ஆலயம் இருந்தாலும் இப்போது இந்த வீடியோவில் காணப்போகும் இந்த திருத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஏனெனில் இந்த திருத்தலத்தில் அந்தோனியாரின் உடல் பாகத்தின் சிறு பகுதி பாதுகாக்கப்படுகிறது இதனால் இங்கு பலவிதமான துன்பங்களோடு வரும் பக்தர்கள் தம் நோயிலிருந்து விடுதலை அடைந்ததாகவும் சத்ருவின் தொல்லை போன்ற பல இன்னல்கள் இருந்து விடுதலை அடைந்ததாகவும் பல சாட்சிகள் கூறப்படுகிறது இப்படி பல அற்புதங்கள் இந்த அந்தோனியார் திருத்தலம் எங்கு உள்ளது என்பதை விரிவாக பார்க்கலாம் வல்லமையை தந்தார் என்பதை தெரிந்து கொள்ள இரண்டு நிகழ்வினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அந்தோனியார் கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டில் பிறந்தார் அந்தோனியார் புனிதர் என்பதற்கு பல அற்புத நிகழ்வை குறிப்பிட்டாலும் அவர் வாழ்வில் முதலில் நிகழ்த்தப்பட்ட அற்புதமும் பின்பு அற்புதமும் புனிதர் என்பதற்கு முக்கிய சான்றாக திகழ்கின்றது அதுவும் முதலாவது அற்புதம் இவர் சிறு வயதிலேயே இயேசுவின் மீது அன்பும் நம்பிக்கையும் கொண்டவராய் இருந்தார் அதனால் தினமும் ஆலயத்துக்கு சென்று இயேசுவிடம் மன்றாடி ஜபிக்கும் பழக்கம் கொண்டவராய் இருந்திருக்கிறார் ஒருமுறை அந்தோணியார் ஜபித்துக் கொண்டிருந்த போது அழகை அவரை நெருங்கியது அப்போது சிறிதும் அஞ்சாமல் சிறுவை அடையாளத்தை கரையில் வரைந்து இயேசுவிடம் ஜெபிக்கத் தொடங்கியுள்ளார் அழகை அந்த ஜெபத்தினால் நெருங்க முடியாமல் அவரை விட்டு அகன்று ஓடியது இந்த நிகழ்வே அந்தோனியாருக்கு சத்துருக்கள் மீது அதிகாரம் உள்ளது என்பது நிரூபணமானது இரண்டாவது அற்புதம் அந்தோனியார் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மறைந்தார் அதன் பின்பு முப்பத்தி இரண்டு வருடங்கள் கழித்து கல்லறையை திறந்து பார்த்தபோது அவரது நாவு அழியாமல் இருந்தது அந்தோனியார் வாழ்நாளில் தன் நாவினால் இறைவனிடம் ஜெபித்து பல அற்புதங்கள் நிகழ்த்திய நாவு இன்றும் அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது அதில் ஒரு சிறு இந்த ஆலயத்தில் இருப்பது மிகவும் மகிமைக்குரிய நிகழ்வாகும் இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ஆலயம் எங்கு உள்ளது என்பதை பார்ப்போம் இந்த புனித அந்தோனியார் திருத்தலம் சென்னை மாநகரின் பாரிஸ் கார்னர் என்னும் பகுதியில் அமைந்திருக்கிறது சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த அந்தோனியார் திருத்தலம் அமைந்திருக்கு சோ நீங்க ரீச் பண்றது ரொம்ப ஈஸி தான் ஆட்டோக்கு ஒரு நூறு கொடுத்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்ல இருந்து அந்தோனியார் கோயிலுக்கு விட்டுருவாங்க டிராப் பண்ணிடுவாங்க இந்த இந்த அந்தோனியா திருத்தலத்தின் முன்பகுதியை தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க ரொம்ப அழகாவும் பிரம்மாண்டமாவும் இருக்குங்க இந்த திருத்தலத்தை கட்டி நானூறு வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சுங்க இப்போ நீங்க அந்த பாத்துக்கிட்டு இருக்க அந்த ஸ்ட்ரக்சர் ஆர்கிடெக்ட் ஸ்ட்ரக்சர்லாம் மூணு முறை வந்து புதுப்பிச்சிருக்காங்க இந்த நானூறு வருடம் பழமையான அந்த கோயில மூணு தடவை புதுப்பித்து இப்ப இருக்கிற அந்த ஆர்கிடெக்ட் டிசைனை வச்சு புதுசா பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க பார்க்கவே செம்ம அழகா இருக்குங்க இந்த சர்ச்சுக்குள்ள நீங்க என்ட்ரானோனே உங்களால அந்த வைப்ரேஷனை வந்து ஃபீல் பண்ண முடியும் ஒரு தெய்வீக தன்மையா இருக்குங்க மனசுக்கு ஆகும் வெளியில நீங்க வந்து கடினமான இதயத்தோடு இங்க உள்ள வந்தாலும் உங்க மனசு வந்து இலகுவாகிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும் நம்மளே மெய் மறந்து அப்படி அழகான அந்த பீடத்தை பார்க்கும் போது சூப்பராக இருக்குங்க செம்மையாக கட்டியிருக்காங்க அந்த இயேசுவோட சுருபமாக இருக்கட்டும் மாதாவோட சுருபமாக இருக்கட்டும் அந்த பீடமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும் இந்த பீடத்தோட இடதுபுறம் அந்தோனியாரோட சுருபம் வச்சிருப்பாங்க அவரது உடல் பாகத்தின் சிறு பகுதி சொல்லும் பாத்தீங்களா அதையும் அந்த அந்தோனியார் சுருபத்துக்கு பக்கத்திலே வச்சு ஒரு சேஃப்டி லாக்கர்ல வச்சிருப்பாங்க ஆனா நீங்க பாக்க முடியாத இந்த அந்தோனியா சுர்பத்துக்கு முன்னாடி கண்ணீரோடு ஜெபிக்கும் நம் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் பீடத்தின் வலதுபுறம் பார்த்தீங்கன்னா சூசை புறோட சுருபமும் மற்ற புனிதர்கள் சுர்பவோம் இதெல்லாம் வரிசையாக வச்சுருப்பாங்க அதெல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும் வாரத்தின் செவ்வாய்க்கிழமை தோறும் அந்தோனியாருக்கு ரோஜா பூ மாலை சூட் நாம் வேண்டும் வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும் என்பது இந்த பக்தர்களின் நம்பிக்கையா இருக்குங்க வர்ற ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிட்டு இந்த சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேற்றப்படும்ன்றது எல்லாரோட நம்பிக்கையா இருக்கு சோ நீங்க சென்னை வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இந்த அந்தோனியார் கோயிலுக்கு வந்துட்டு போங்க சென்னையிலேருந்து இருந்து ரொம்ப சென் சென்னை சென்ட்ரல்ல இருந்து ரொம்ப பக்கம் தாங்க வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தான் சோ சென்னை வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம இந்த ஆலயத்துக்கு வந்து உங்க வேண்டுதலை வச்சுட்டு போங்க கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்துக்கான வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம் வாழ்க டாடா பாய் பாய்